ஒரு காடு, அந்த காட்டுல வந்து ஒரு ரேஞ்சர் வந்து கேம்ப் அடிக்கிறாரு. அவருடைய நாயை வந்து பக்கத்துல இருக்க ஏதாவது விஷ ஜந்துக்கள் மிருகங்கள் ஏதாவது இருக்கான்னு சொல்லிட்டு போய் பார்க்கறதுக்கு விடுறாரு. அந்த வேட்டை நாய் வெளியே போய் சுத்துது. அதை ஒரு சிறுத்தை பார்த்துருச்சு. இந்த சிறுத்தை என்ன பண்ணுச்சு, பசி சிறுத்தைக்கு, சிறுத்தை வேட்டை நாயை துரத்துது. நீங்க இப்ப கூட கூகுள் பண்ணீங்கன்னா வரும், வேட்டை நாயை துரத்தும் சிறுத்தைன்னு வந்துடும். நான் சொல்றது இதுல இருக்கு. துரத்துன அந்த, நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனேன் அந்த சைக்காலஜி. துரத்துதுங்க சிறுத்தை, துரத்தி அது வேட்டை நாயில அது சிக்கவே இல்லை. அது பயங்கரமா ஓடுது. அது எஜமான் கிட்ட போனா போதும்ட்டு ஓடுது. ஓடி போய் எஜமானரை பார்த்துருச்சு. எஜமான் கிட்ட போகல, அதை இதுல இருந்து தப்பிக்கணுங்கிறதா. இப்ப டைவர்ட் ஆகி போனோம்னா எஜமான் அங்க நிக்கிறார், டைவர்ட் ஆகி போனோம்னா இது ஃபோர்ஸா வந்து அடிச்சிருங்கிறதுனால முன்னால ஒரு ரூம் இருந்தா அந்த ரூம்குள்ள நுழைஞ்சிருச்சு நாய். பின்னால அந்த சிறுத்தை இருக்குல்ல, அதே ஃபோர்ஸ்ல வித் நோ டைம் ஜுப்னு உள்ள போயிடுச்சு. அது ஃபோர்ஸ் போச்சு இல்ல, நாய் ஃபோர்ஸ்க்கு கூட கதவு கொஞ்சம் நின்னுச்சுங்க, சிறுத்தை ஃபோர்ஸ்க்கு மூடிருச்சு கதவு. டோர் லாக்ட், இரும்பு கதவு. இப்போ உள்ள நாயும் சிறுத்தையும் இருக்குது. ரேஞ்சருக்கு பயம் கதவை திறக்கிறதுக்கு. உள்ள திறந்து விட்டா சிறுத்தை வெளியில பாஞ்சிருச்சுன்னா இவருக்கு ஆபத்து உயிருக்கு. அதனால அவர் ரெஸ்கியூ டீமை கூப்பிடுறார். நான் இங்க நிறுத்துறேன் குழந்தைகளை. ரெஸ்கியூ டீம் வந்தது. வந்துட்டு உள்ள அந்த ரெண்டு மிருகங்களுக்கு என்ன சூழல்னு சொல்லிட்டு ஒரு கேமரா வச்சு பாக்குதுங்க. கேமரா காட்டுறான். நாய் இருக்குல்ல, அது பயந்து போய் மூலையில உட்காந்துட்டு இருக்குது. சிறுத்தை அதை வேட்டையாடலை. சிறுத்தை எங்க இருக்குதுன்னு தேடினா கதவு இருக்குல்ல, கதவு கட்ட நாயை விட பயந்து போய் கதவு கட்ட ஒடுங்கி உட்காந்துட்டு இருக்கு. அவன் படம் எடுத்தவன் சொன்ன ஒரு வார்த்தை, பசிக்காகத்தான் சிறுத்தை வேட்டையாடியது, இதோ முன்னால் இருக்கிறது தன் பசிக்கான இரை. இருந்தாலும் சிறுத்தைக்கு அந்த இரையை பசியை போக்க எந்த ஒரு விருப்பமும் இல்லை. ஏனென்றால் அந்த சிறுத்தைக்கு தெரிந்து போனது தான் அடிமைப்பட்டு விட்டோம் என்று, தன் சுதந்திரம் பறிப்போய் விட்டது என்று. அது சுதந்திரத்திற்காகத்தான் காத்திருக்கிறதே தவிர அதற்கு உணவு அவசியமே இல்லை என்று சொல்லி அவன் முடித்தான். எது சுதந்திரம்? நீங்கள் அடிமைப்படுவதற்காக ஓடுகிறீர்கள் குழந்தைகளே. இந்த கதவு சுதந்திரத்திற்கான கதவு திறக்கப்படுகின்ற பொழுது வா. இப்படி பயந்து போன எலி மாதிரி தெரிஞ்சது எனக்கு. அதை பார்க்க பாரதிதாசன் முதல்லயே பாடிட்டார், பூட்டிய இருப்பு கூட்டின் கதவு திறக்கப்பட்டது, சிறுத்தைய வெளியில் வா.
எலியென உன்னை இகழ்ந்தவர் நடுங்கிட புலியென செயல் செய்ய புறப்படு. நம்பினை இருளினை விலக்க செம்புட்பறவையே சிறகை விரி எழு பற என்று சொல்லுவார் பாவேந்தர் பாரதிதாசனார். அது வேறு செய்தி. நான் ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்டா வந்து உட்கார்ந்த அந்த ஒரு நாள் ஜூன் பதினாறு, ஒரே மாசத்துல எனக்கு தமிழ்நாடு அரசிலிருந்து ஒரு அறிவிப்பு வருது. தமிழ்நாடு அரசு நிறுவனமாக இருக்கக்கூடிய உலக தமிழ்ச் சங்கத்தில் தமிழ் வளர்ச்சித் துறையில் நீங்கள் துணைத் தலைவராகவும் இயக்குநராகவும் நியமிக்கப்பட்டிருக்கிறீர்கள். இப்போ நான் வந்தது மதுரையிலிருந்து, என் அலுவலகத்திலிருந்து, பெல்ஜியம் நாட்டிலிருந்து வந்த பெல்ஜிய நாட்டின் தமிழரும் தமிழும் என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்ச்சியை நடத்தி முடித்துவிட்டு இன்று காலை ஆறு மணிக்கு புறப்பட்டு உங்களை வந்து பார்த்து கொண்டிருக்கிறேன். இப்பொழுது நீ எதை தேடுகிறாயோ அது உன்னை தேடுகிறது. நினைக்கிற விஷயத்தை பெருசாவை, அந்த பெருசா வைக்கிற விஷயம் இருக்குல்ல, அது உன் கைக்குள் வரும். எனக்கு எப்பவுமே பா கல்வியின் மீது மிகுந்த ஆர்வம் உண்டு. பெற்றோர்களும் இருக்கிறீர்கள், மாணவர்களும் இருக்கிறீர்கள். உங்கள் இரண்டு பேருக்குமான ஒரு செய்தியாக ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டு போகிறேன். நான் இங்க நின்றுட்டு இருக்கிறது ஒரு டைரக்டர் ஆகவா, ஒரு டீச்சரா, இல்ல ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா, இல்ல ஒரு அம்மாவா, இல்ல ஒரு பெண்ணா, இத்தனை விஷயங்களும் எனக்குள்ள இருக்கு. எல்லாவற்றையும் பிழிஞ்சி சாரா பிடிச்சு உனக்கு கொடுக்குறேன், வாங்கி வச்சுக்கோ. வாழ்க்கை உனக்கு வாய்ப்பை தான் தருமே தவிர வெற்றியை தராது, வெற்றிக்கான உத்தரவாதத்தை தராது. அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையிலிருந்து வெற்றியை நீதான் பெற்றுக்கொள்ள வேண்டும். நான் ஒரு டிப்ஸ் கொடுக்கிறேன் உனக்கு. ஃபோர்த் இயர் முடிக்கிறதுக்குள்ள ஒரு இருபத்தஞ்சு சர்டிபிகேஷனாவது பண்ணிடு. சர்டிபிகேட் கோர்ஸ் இருக்குல்ல சார், பண்ணிடு. எதில் எந்த வாய்ப்பு வரும்னு உனக்கு தெரியாது, எது அடுத்த ஜெனரேஷனுக்கு இல்லாம போகும்னு தெரியாது. சார் அழகா சொன்னாரு, முதல்லலாம் ஓவியம் வரைவாங்க பேனர்லாம், இன்னைக்கு இல்ல, போட்டோ வந்த உடனே இல்ல. கொடாக்னு ஒன்று ஒன்று வந்துச்சா மேடம்? அந்த முப்பத்தி ரெண்டு போட்டோவா இருபத்தஞ்சு தான் சிலதுல விழும்.
தொண்ணூறு ரூபாவோ ஏதோ அந்த ரோலை வச்சுக்கிட்டு நம்ம படுற பாடு போயிடுச்சா? அந்த கம்பெனியை மூடிட்டாங்களா? அப்புறம் பேஜர்னு ஒன்று வந்துச்சா? காணுமா? மொபைல்னு ஒன்று வந்தது. செங்கலை தூக்குனா அதில் தூக்குனா ஒரே மாதிரி இருக்கும், இவ்வளோ பெருசாக இருக்கும், வாக்கி டாக்கி மாதிரி. தொண்ணூத்தேழுலலாம் பிடிச்சி சுற்றணுமா? இப்போ அது இல்லாமல் போயிடுச்சா? இன்னைக்கு ஸ்மார்ட் ஃபோன் வந்துச்சா? இப்போ ஏஐ வந்துருச்சா? காலம் மாறிக்கொண்டே இருக்கும் பிள்ளைகளே. எது தூக்கி எதில் தூக்கி எறியப்படுவோம்னே தெரியாது. ஆனா ஒன்னு சொல்றேன், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஆயிரம் வந்தாலும் நீ ரியல் இன்டெலிஜென்ஸ், அதுல நீ உறுதியாக இருந்தால் அந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை உன்னுடைய கண்ட்ரோல்குள்ள நீ கொண்டு வர முடியும். அதுதான் ஒரு இன்ஜினியர் செய்ய வேண்டிய வேலை. You can have control on them. உன்னுடைய வாழ்க்கை உனக்கு வாய்ப்புகளைத்தான் தரும் என்றேன். வாய்ப்புகளை எப்படி பயன்படுத்திக் கொள்வது? இந்த செவன்டீன் இயர்ஸ்ல உட்கார்ந்து இருக்கிறீங்களா, நீங்கெல்லாம் வந்து ஜெனரேஷன் ஜெட் கிடையாது, நீங்கெல்லாம் அதனுடைய பிற்பகுதியில் இருக்கிறீங்க. டூ தௌசண்ட் டென்ல பிறந்ததெல்லாம் ஜெனரேஷன் அல்ஃபா. நீயும் அப்படிதான் இருக்கிற. நீலாம் ஜெனரேஷன் ஜி கிடையாது, ஜெனரேஷன் அல்ஃபா நீ. நான் பெற்றோர்களுக்கு ஒரு நற்செய்தியை சொல்லுகிறேன். ஜெனரேஷன் மில்லியன்ஸ் மில்லியனன்ஸ் கிட்டையும் ஜெனரேஷன் ஜெட் கிட்டையும் இருந்த பிரச்சனை ஜெனரேஷன் ஆல்ஃபா கிட்ட இல்லை. என்ன பிரச்சனை தெரியுமா? யூசேஜ் ஆஃப் மொபைல் குறைஞ்சி இருக்குன்னு ஆய்வு சொல்லுது. இந்த குழந்தைகள் இருக்காங்கல்ல, இவர்களில் அறுபதுக்கிலிருந்து எழுபது விழுக்காடு போன ஜெனரேஷனை விட குறைவாகத்தான் சோசியல் மீடியாவை பயன்படுத்துகிறார்கள். ஆனா எனக்கு தெரியாது அடுத்து என்ன வரப்போகுதுன்னு, எதற்குள் அவர்கள் சிக்க போகிறார்கள்னு எனக்கு தெரியாது. நான் இப்படி சொல்லிவிட்டு போகிறேன், ரொம்ப மேம்போக்கா சொல்லிட்டு போறேன். ஃபர்ஸ்ட் டே இன்னைக்கு, இன்னைக்கே மனசுல நினைச்சுக்கோ. I don't know how kind of interview you had and the appointment you had and the admission you had. I don't know about it. ஆனா ஒரு விஷயத்த சொல்றேன், உள்ள நீ வந்தது எப்படி வேணாலும் இருக்கலாம், பட் எக்ஸிட் இருக்குல்ல, அது ஒரு ஹிஸ்டாரிக்கல் சிக்னேச்சர் போட்டு போ. Exit must be historical. அதுவும் ஏவிஎஸ் குரூப்ல நீ வந்திருக்க, it's not சாதாரணமான இன்ஸ்டிடியூஷன் இல்லை. முப்பத்தாறு பேர் ரேங்க் ஹோல்டர்ஸா இருக்கிறாங்கன்னா it's not a joke. எல்லாத்துலயும் நேக்ல அடிச்சுட்டு போகுது அப்படின்னா it's not a joke. You are in a safest hands. A V S இன்ஸ்டிடியூஷனுங்கிறது safest hands. அதற்குள் இருக்கின்ற பொழுது எந்த அளவுக்கு பேங்க் பண்ண முடியுமோ, எந்த அளவுக்கு லீப் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு அதை பயன்படுத்த. இங்க எவ்வளவு பர்சன்டேஜ் பாஸ் பர்சன்டேஜ் நான் கேட்கல, எனக்கு டைம் கிடைக்கல. எவ்வளவு சார் பாஸ் பர்சன்டேஜ்?
ஆ சிக்ஸ்டி செவன் பர்சன்டேஜா. நான் இங்க பேச வந்திருக்கிறது அந்த சிக்ஸ்டி செவன் கே இல்லை, நான் பேச வந்திருக்கிறது தேர்ட்டி த்ரீ. ஃபெயில் ஆகக்கூடாது. நானே ஜெயிச்சிட்டேன், நீ ஜெயிக்க மாட்டியா? பிளஸ் டூ பாஸ் பண்ணிட்டு வந்துட்ட, நீ ஜெயிக்க மாட்டியா? ஜெயிக்கலைன்னா ஏதோ எது உன்னை தடுக்கிறதுன்னு பாரு. நான் இப்படி சொல்றேன், இப்படி சொல்லிட்டு போறது என் கடமை, உனக்கு புரிகிறதா என்று பார். நான் தியானிக்கிறேன், நான் பிரபஞ்சத்திடம் வேண்டுகிறேன், நான் என்ன சொல்கிறேனோ என் பிள்ளைகளுடைய ஆழ் மனதிலே அது போகணும் அப்படிங்கிற ஒரு ஆசையோடு நான் இதை சொல்றேன் உனக்கு. இந்த வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகள் என்ன நினைக்கிறீர்கள் தெரியுமா? மூடப்பட்ட கதவுகள் திறந்தால் உங்களுக்கு சுதந்திரம் கிடைக்கும் என்று நினைக்கிறீர்கள். உன்னுடைய மூத்த ஜெனரேஷன் நான் சொல்றேன், நீ அடிமைப்பட்டு விடக்கூடாது என்பதற்காகத்தான் அந்த கதவுகள் மூடப்பட்டு இருக்கின்றன. திறந்துராத, திறந்துட்டேன்னா போய் சிக்கிருவ. எது சுதந்திரம் தெரியுமா? கல்வி சுதந்திரம். இங்க கரஸ்பாண்டன்ட் நின்னு பேசினார்ல, இங்க நின்னு பிரின்சிபல் பேசினார்ல, அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை நீ கிராப் பண்ணிட்டேனா அதுதான் சுதந்திரம். சுதந்திரம் என்பது சிறகு. சுதந்திரம் என்பது உன் அடிமை தலை இல்லை. பூட்டப்பட்டிருக்கக்கூடிய கதவு நீ உள்ளே போய் அடிமையாகி விடக் கூடாது என்ப உள்ள போன அடிமையாவாய். அது இந்த வலைதளமாக இருக்கலாம், போதையாக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஷிப்ங்கிற பேர்ல எந்த குப்பையாவது இருக்கலாம். எதற்குள்ளாகவும் போய் நீ அடிமைப்பட்டு விடக்கூடாது என்பதற்காகத்தான் அந்த கதவுகள் போடப்பட்டிருக்கு. ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னால சார் நான் ஒரு ரீல்ஸ் பார்த்தேன். இதுல இந்த ரீல்ஸ் பார்க்கிறேன், ரொம்ப முக்கியமான ரீலா எனக்கு பட்டது. நான் அதை முடிஞ்ச வரைக்கும் பரப்பிக்கிட்டு இருக்கேன். ஒரு காடு, அந்த காட்டுல வந்து ஒரு ரேஞ்சர் வந்து கேம்ப் அடிக்கிறாரு. அவருடைய நாயை வந்து பக்கத்துல இருக்க ஏதாவது விஷ ஜந்துக்கள் மிருகங்கள் ஏதாவது இருக்கான்னு சொல்லிட்டு போய் பார்க்கறதுக்கு விடுறாரு. அந்த வேட்டை நாய் வெளியே போய் சுத்துது. அதை ஒரு சிறுத்தை பார்த்துருச்சு. இந்த சிறுத்தை என்ன பண்ணுச்சு, பசி சிறுத்தைக்கு, சிறுத்தை வேட்டை நாயை துரத்துது. நீங்க இப்ப கூட கூகுள் பண்ணீங்கன்னா வரும், வேட்டை நாயை துரத்தும் சிறுத்தைன்னு வந்துடும். நான் சொல்றது இதுல இருக்கு. துரத்துன அந்த, நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனேன் அந்த சைக்காலஜி. துரத்துதுங்க சிறுத்தை, துரத்தி அது வேட்டை நாயில அது சிக்கவே இல்லை.
அது பயங்கரமா ஓடுது. அது எஜமான் கிட்ட போனா போதும்ட்டு ஓடுது. ஓடி போய் எஜமானரை பார்த்துருச்சு. எஜமான் கிட்ட போகல, அதை இதுல இருந்து தப்பிக்கணுங்கிறதா. இப்ப டைவர்ட் ஆகி போனோம்னா எஜமான் அங்க நிக்கிறார், டைவர்ட் ஆகி போனோம்னா இது ஃபோர்ஸா வந்து அடிச்சிருங்கிறதுனால முன்னால ஒரு ரூம் இருந்தா அந்த ரூம்குள்ள நுழைஞ்சிருச்சு நாய். பின்னால அந்த சிறுத்தை இருக்குல்ல, அதே ஃபோர்ஸ்ல வித் நோ டைம் ஜுப்னு உள்ள போயிடுச்சு. அது ஃபோர்ஸ் போச்சு இல்ல, நாய் ஃபோர்ஸ்க்கு கூட கதவு கொஞ்சம் நின்னுச்சுங்க, சிறுத்தை ஃபோர்ஸ்க்கு மூடிருச்சு கதவு. டோர் லாக்ட், இரும்பு கதவு. இப்போ உள்ள நாயும் சிறுத்தையும் இருக்குது. ரேஞ்சருக்கு பயம் கதவை திறக்கிறதுக்கு. உள்ள திறந்து விட்டா சிறுத்தை வெளியில பாஞ்சிருச்சுன்னா இவருக்கு ஆபத்து உயிருக்கு. அதனால அவர் ரெஸ்கியூ டீமை கூப்பிடுறார். நான் இங்க நிறுத்துறேன் குழந்தைகளை. ரெஸ்கியூ டீம் வந்தது. வந்துட்டு உள்ள அந்த ரெண்டு மிருகங்களுக்கு என்ன சூழல்னு சொல்லிட்டு ஒரு கேமரா வச்சு பாக்குதுங்க. கேமரா காட்டுறான். நாய் இருக்குல்ல, அது பயந்து போய் மூலையில உட்காந்துட்டு இருக்குது. சிறுத்தை அதை வேட்டையாடலை. சிறுத்தை எங்க இருக்குதுன்னு தேடினா கதவு இருக்குல்ல, கதவு கட்ட நாயை விட பயந்து போய் கதவு கட்ட ஒடுங்கி உட்காந்துட்டு இருக்கு. அவன் படம் எடுத்தவன் சொன்ன ஒரு வார்த்தை, பசிக்காகத்தான் சிறுத்தை வேட்டையாடியது, இதோ முன்னால் இருக்கிறது தன் பசிக்கான இரை. இருந்தாலும் சிறுத்தைக்கு அந்த இரையை பசியை போக்க எந்த ஒரு விருப்பமும் இல்லை. ஏனென்றால் அந்த சிறுத்தைக்கு தெரிந்து போனது தான் அடிமைப்பட்டு விட்டோம் என்று, தன் சுதந்திரம் பறிப்போய் விட்டது என்று. அது சுதந்திரத்திற்காகத்தான் காத்திருக்கிறதே தவிர அதற்கு உணவு அவசியமே இல்லை என்று சொல்லி அவன் முடித்தான். எது சுதந்திரம்? நீங்கள் அடிமைப்படுவதற்காக ஓடுகிறீர்கள் குழந்தைகளே. இந்த கதவு சுதந்திரத்திற்கான கதவு திறக்கப்படுகின்ற பொழுது வா. இப்படி பயந்து போனா எலி மாதிரி தெரிஞ்சது எனக்கு. அதை பார்க்க பாரதிதாசன் முதல்லயே பாடிட்டார், பூட்டிய இருப்பு கூட்டின் கதவு திறக்கப்பட்டது, சிறுத்தைய வெளியில் வா. எலியென உன்னை இகழ்ந்தவர் நடுங்கிட புலியென செயல் செய்ய புறப்படு. நம்பினை இருளினை விலக்க செம்புட்பறவையே சிறகை விரி எழு பற என்று சொல்லுவார் பாவேந்தர் பாரதிதாசனார். இன்ஜினியரா இருக்கிறதுக்கு என்ன திறன் சொன்னா சொன்னாரு, நேஷனல் பில்டர்ஸ், இந்த நாட்டை தூக்கி நிறுத்தக்கூடிய பில்டர்ஸ் நீங்க தான் இன்ஜினியர்ஸ். ஆனா என்ன தெரியுமா, எதை பார்த்தாலும் குவான்டிபிகேஷனோட பாரு. தயவு செஞ்சு நான் சொல்றேன், ரெண்டு விஷயத்த மனசுல வச்சுக்கிறியா? Are you with me? கேக்குதா? அனுபவத்துல சொல்றேன், பெரியவங்க காதை முடிக்கும், குழந்தைங்களுக்கு மட்டும்தான் இது.
இந்த நாலு வருஷத்துல இந்த வளாகத்துல உங்கள் வாழ்க்கை துணையை தேடாதீர்கள். அவர்கள் இங்கே இல்லை, எங்கேயோ இருக்கிறார்கள். அவர்கள் உங்களை வந்து சேருவார்கள். நீங்கள் தகுதியான பொழுது அவர்கள் உங்களை வந்து சேருவார்கள். இந்த சிறிய வயதில் பல விஷயங்களுக்கு நீ அடிமையாகி போகிறாய். அதனால் எனர்ஜி சொன்னார் சார். பா correspondent Senthilkumar master, real master. Energy energy எனர்ஜின்னு ஏன் சொன்னாரு? Everything is energy. Don't waste your energy, invest your energy. பார்த்து செலவு பண்ண, இன்வெஸ்ட் பண்ண எனர்ஜியை. தேவையில்லாத பலவீனங்களுக்குள் சிக்கிக் கொள்ளாமல் டே ஒன்னிலிருந்து நீ ஆரம்பிச்சேன்னு வச்சுக்க. நான் வந்து காலேஜ்ல ப்ரொஃபஸரா இருக்கிறதுனால நான் சொல்றேன், எல்லா குழந்தைங்களுக்கும் எப்போ தெரியுமா புத்தி வரும்? தேர்ட் இயர்ல. அப்போ ஒரு ஒன்பது அரியராவது வச்சிருப்பான். அப்போ வரும் புத்தி, ஐயோ விட்டுட்டோமே விட்டுட்டோமே. You cannot step the river twice. உன் காலடியை தொடுகின்ற எந்த தண்ணீரையும் மறுபடியும் உன் கால் தொடாது. Gone has gone. போச்சுன்னா அது போச்சு, அவ்வளவுதான். Grab your, seize your moments, opportunities. There is a vacancy in the top. Try to fill it up. சும்மா கீழேயே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காத, கொஞ்சம் அப்படி லீப் பண்ண, காம்படிஷன் குறையும். ஏன் தெரியுமா? ரொம்ப ஆழமான தகுதி சார்ந்த இடங்களுக்கு போட்டி குறைவு. ரெண்டு லட்சம் பேர் போட்டி போடுவாங்க, நூத்தி நாற்பது பேர் தான் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. நூத்தி நாற்பதுலயும் பதினெட்டுக்கு தான் இடம், பதினெட்டுலயும் ஆறுக்கு தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ். ரெண்டு லட்சம் எங்க இருக்கு, ஆறு எங்க இருக்கு? நான் திரும்ப திரும்ப சொல்லுகிறேன், என்னாலேயே முடிகிறது என்றால் உன்னால் முடியாதா? நான் ஒரு தமிழ் டீச்சர், இது வரைக்கும் முப்பத்தி ஒரு நாடுகளுக்கு பயணம் பண்ணியிருக்கேன். அடுத்த மாதம் கனடா போறேன் திருவள்ளூர் மாநாடுக்காக. அதுக்கு அடுத்த மாதம் ஆஸ்திரேலியா சிட்னி போறேன் கம்பராமாயணம் சொற்பொழிவுக்காக. நீ யோசிச்சு பார்த்தனா என்னாலேயே முடிகிறது என்றால் உன்னால் முடியாதா? இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? படிச்சிரு, தகுதி வாய்ந்து படிச்சிரு. தகுதி வாய்ந்து படித்து, சார் சொன்னார்ல, நீ எங்க இருக்கணும்னு நினைக்கிறியோ அங்க இரு. இந்த முப்பத்தி ஒரு நாடுகளுக்கு நான் டிராவல் பண்ணிட்டு போனேன் வந்தேன்னு சொன்னேன்ல, ஒரு டிக்கெட்டை கூட சொந்த செலவுல வாங்கினதில்லை. எல்லாம் high class business class tickets. இப்போ தான் இங்கே வந்துட்டு போறேன்ல, இந்த டிக்கெட்டுக்கான செலவு கூட செந்தில்குமார் சார் தான் கொடுக்குறார்.
படி, டேலண்ட்டை வளர்த்துக்கோ. ஏதாவது ஒரு பக்கத்தில் ஒரு குப்பை என்ன பண்ணோம், வாயில குப்பையை வச்சுக்கிட்டு துப்புறதுக்கு நம்ம காதை தேடிக்கிட்டே இருக்கோம். நம்ம காதில் கரெக்டாக துப்பிடும் ஜோக்குங்கிற பேரில். வாங்கிக்காத, ரிஜெக்ட் பண்ணு. ஏன் தெரியுமா? அவர்களுக்கு என்ன ஒரு விஷயம் தெரியுமா? அவர்களால் எட்ட முடியாது, என்னால் எட்ட முடியாத நிலையில் என் பக்கத்தில் இருக்கக்கூடிய நீ எப்படி எட்டலாம்? டேய் அதுக்கெல்லாம் போகாதடா, வாடா அப்படியே போயிட்டு வரோம். கேட்காதே. நண்பர்களை நம்பி நீங்க வரவே இல்லை. They are companions. படிக்கிறதுக்கு தான் வந்த, படிக்கிறதுக்காக வந்த வேலையை படிக்கிறதுக்கான வேலையை பார்த்துட்டு அதுக்கப்புறமா மற்ற விஷயங்களுக்கு கொடு. Be proactive, don't be reactive.
சினத்தைப் பொருளென்று கொண்டவன் கேடு நிலத்தறைந்தான் கைப்பிழையா தற்று முயூவ விளக்க உரை. தன் வல்லமை புலப்படுத்தச் சினத்தை பொருளென்று கொண்டவன் அழுதல் நிலத்தை அறைந்தவனுடைய கை தப்பாதது போல் ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நிலத்தில் அடித்தவன் கை வேதனையில் இருந்து தப்ப முடியாதது போல கோபத்தை குணமாகக் கொண்டவனும் வேதனை அனுபவத்திலிருந்து தப்ப முடியாது. கலைஞர் விளக்க உரை. நிலத்தைக் கையால் அறைந்தவனுக்கு அவன் கைதான் வலிக்கும், அது போலத்தான் சினத்தை பண்பாகக் கொண்டவன் நிலையும் ஆகும். சினத்தை பொருளென்று கொண்டவன் கேடு நிலத்தறைந்தான் கைப்பிழையா தற்று முயூவ விளக்க உரை. தன் வல்லமை புலப்படுத்தச் சினத்தை பொருளென்று கொண்டவன் அழுதல் நிலத்தை அறைந்தவனுடைய கை தப்பாதது போல் ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நிலத்தில் அடித்தவன் கை வேதனையில் இருந்து தப்ப முடியாதது போல கோபத்தை குணமாகக் கொண்டவனும் வேதனை அனுபவத்திலிருந்து தப்ப முடியாது. கலைஞர் விளக்க உரை. நிலத்தைக் கையால் அறைந்தவனுக்கு அவன் கைதான் வலிக்கும், அது போலத்தான் சினத்தை பண்பாகக் கொண்டவன் நிலையும் ஆகும். சினத்தை பொருளென்று கொண்டவன் கேடு நிலத்தறைந்தான் கைப்பிழையா தற்று முயூவ விளக்க உரை. தன் வல்லமை புலப்படுத்தச் சினத்தை பொருளென்று கொண்டவன் அழுதல் நிலத்தை அறைந்தவனுடைய கை தப்பாதது போல் ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நிலத்தில் அடித்தவன் கை வேதனையில் இருந்து தப்ப முடியாதது போல கோபத்தை குணமாகக் கொண்டவனும் வேதனை அனுபவத்திலிருந்து தப்ப முடியாது. கலைஞர் விளக்க உரை. நிலத்தைக் கையால் அறைந்தவனுக்கு அவன் கைதான் வலிக்கும், அது போலத்தான் சினத்தை பண்பாகக் கொண்டவன் நிலையும் ஆகும். சினத்தை பொருளென்று கொண்டவன் கேடு நிலத்தறைந்தான் கைப்பிழையா தற்று முயூவ விளக்க உரை. தன் வல்லமை புலப்படுத்தச் சினத்தை பொருளென்று கொண்டவன் அழுதல் நிலத்தை அறைந்தவனுடைய கை தப்பாதது போல் ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நிலத்தில் அடித்தவன் கை வேதனையில் இருந்து தப்ப முடியாதது போல கோபத்தை குணமாகக் கொண்டவனும் வேதனை அனுபவத்திலிருந்து தப்ப முடியாது.
கலைஞர் விளக்க உரை. நிலத்தைக் கையால் அறைந்தவனுக்கு அவன் கைதான் வலிக்கும், அது போலத்தான் சினத்தை பண்பாகக் கொண்டவன் நிலையும் ஆகும். சினத்தைப் பொருளென்று கொண்டவன் கேடு நிலத்தறைந்தான் கைப்பிழையா தற்று முயூவ விளக்க உரை. தன் வல்லமை புலப்படுத்தச் சினத்தை பொருளென்று கொண்டவன் அழுதல் நிலத்தை அறைந்தவனுடைய கை தப்பாதது போல் ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நிலத்தில் அடித்தவன் கை வேதனையில் இருந்து தப்ப முடியாதது போல கோபத்தை குணமாகக் கொண்டவனும் வேதனை அனுபவத்திலிருந்து தப்ப முடியாது. கலைஞர் விளக்க உரை. நிலத்தைக் கையால் அறைந்தவனுக்கு அவன் கைதான் வலிக்கும், அது போலத்தான் சினத்தை பண்பாகக் கொண்டவன் நிலையும் ஆகும். சினத்தை பொருளென்று கொண்டவன் கேடு நிலத்தறைந்தான் கைப்பிழையா தற்று முயூவ விளக்க உரை. தன் வல்லமை புலப்படுத்தச் சினத்தை பொருளென்று கொண்டவன் அழுதல் நிலத்தை அறைந்தவனுடைய கை தப்பாதது போல் ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நிலத்தில் அடித்தவன் கை வேதனையில் இருந்து தப்ப முடியாதது போல கோபத்தை குணமாகக் கொண்டவனும் வேதனை அனுபவத்திலிருந்து தப்ப முடியாது. கலைஞர் விளக்க உரை. நிலத்தைக் கையால் அறைந்தவனுக்கு அவன் கைதான் வலிக்கும், அது போலத்தான் சினத்தை பண்பாகக் கொண்டவன் நிலையும் ஆகும். சினத்தை பொருளென்று கொண்டவன் கேடு நிலத்தறைந்தான் கைப்பிழையா தற்று முயூவ விளக்க உரை. தன் வல்லமை புலப்படுத்தச் சினத்தை பொருளென்று கொண்டவன் அழுதல் நிலத்தை அறைந்தவனுடைய கை தப்பாதது போல் ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நிலத்தில் அடித்தவன் கை வேதனையில் இருந்து தப்ப முடியாதது போல கோபத்தை குணமாகக் கொண்டவனும் வேதனை அனுபவத்திலிருந்து தப்ப முடியாது. கலைஞர் விளக்க உரை. நிலத்தைக் கையால் அறைந்தவனுக்கு அவன் கைதான் வலிக்கும், அது போலத்தான் சினத்தை பண்பாகக் கொண்டவன் நிலையும் ஆகும். சினத்தை பொருளென்று கொண்டவன் கேடு நிலத்தறைந்தான் கைப்பிழையா தற்று முயூவ விளக்க உரை. தன் வல்லமை புலப்படுத்தச் சினத்தை பொருளென்று கொண்டவன் அழுதல் நிலத்தை அறைந்தவனுடைய கை தப்பாதது போல் ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நிலத்தில் அடித்தவன் கை வேதனையில் இருந்து தப்ப முடியாதது போல கோபத்தை குணமாகக் கொண்டவனும் வேதனை அனுபவத்திலிருந்து தப்ப முடியாது. கலைஞர் விளக்க உரை. நிலத்தைக் கையால் அறைந்தவனுக்கு அவன் கைதான் வலிக்கும், அது போலத்தான் சினத்தை பண்பாகக் கொண்டவன் நிலையும் ஆகும். சினத்தை பொருளென்று கொண்டவன் கேடு நிலத்தறைந்தான் கைப்பிழையா தற்று முயூவ விளக்க உரை. தன் வல்லமை புலப்படுத்தச் சினத்தை பொருளென்று கொண்டவன் அழுதல் நிலத்தை அறைந்தவனுடைய கை தப்பாதது போல் ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நிலத்தில் அடித்தவன் கை வேதனையில் இருந்து தப்ப முடியாதது போல கோபத்தை குணமாகக் கொண்டவனும் வேதனை அனுபவத்திலிருந்து தப்ப முடியாது.
கலைஞர் விளக்க உரை. நிலத்தைக் கையால் அறைந்தவனுக்கு அவன் கைதான் வலிக்கும், அது போலத்தான் சினத்தை பண்பாகக் கொண்டவன் நிலையும் ஆகும். சினத்தைப் பொருளென்று கொண்டவன் கேடு நிலத்தறைந்தான் கைப்பிழையா தற்று முயூவ விளக்க உரை. தன் வல்லமை புலப்படுத்தச் சினத்தை பொருளென்று கொண்டவன் அழுதல் நிலத்தை அறைந்தவனுடைய கை தப்பாதது போல் ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நிலத்தில் அடித்தவன் கை வேதனையில் இருந்து தப்ப முடியாதது போல கோபத்தை குணமாகக் கொண்டவனும் வேதனை அனுபவத்திலிருந்து தப்ப முடியாது. கலைஞர் விளக்க உரை. நிலத்தைக் கையால் அறைந்தவனுக்கு அவன் கைதான் வலிக்கும், அது போலத்தான் சினத்தை பண்பாகக் கொண்டவன் நிலையும் ஆகும்.